திருச்சுழி டிரைவர் கொலை சம்பவம் எதிரொலியாக 3வது குற்றவாளிக்கு கைமுறிவு ஏற்பட்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் சரக்கு வாகன ஓட்டுநர் காளிக்குமார் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டதில் 3வது குற்றவாளியான காளீஸ்வரன் விசாரணை அழைத்துச் சென்றபோது இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அருண்குமார் இணைப்பில் இருக்கிறார். அருண்குமார் வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருச்சுழி டிரைவர் கொலை சம்பவம் எதிரொலியாக இந்த 3வது குற்றவாளி வந்து கொஞ்சம் தப்பி ஓட முயன்றதில் வந்து கைமுறிவு ஏற்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே கேத்தநாயக்கம்பட்டியில் வந்து நேற்று சரக்கு வாகன ஓட்டுநரான பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த காளிக்குமார் என்பவர் வந்து சரமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவம் வந்து இப்பகுதியில் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த செம்மொன் நெருஞ்சி பகுதியைச் சேர்ந்த அருண்குமார், லட்சுமணன், காளி என்ற காளீஸ்வரன், மதுரையை சேர்ந்த பாலமுருகன் ஆகிய 4 பேரை வந்து திருச்சுழி டிஎஸ்பி ஜெகநாதன் தலைமையிலான தனிப்படை போலீசார் வந்து கைது செய்தனர். உடனே திருச்சுழி போலீசார் வந்து 4 குற்றவாளிகளை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடைபெற்று வந்தபோது தொடர்ந்து இந்த 3வது குற்றவாளியான செம்மொன் நெருஞ்சியை சேர்ந்த காளி என்ற காளீஸ்வரனை சம்பவம் நடைபெற்ற இடம் மற்றும் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த இடத்திற்கு திருச்சுழி காவல்துறையினர் அழைத்து சென்ற போது போலீசாரிடம் இருந்து தப்பி ஓட முயன்றதில் அருகில் இருந்த பள்ளத்தில் தவறி விழுந்ததை காளீஸ்வரனுக்கு கை உடைந்து முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தற்போது கையில் மாவு கட்டு போடப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொலை சம்பவத்தில் தலைமறைவான நெல்லிக்குளத்தை சேர்ந்த வீரசூரன், செம்மொன் நெருஞ்சியை சேர்ந்த ஐயாவு என்ற வேல்முருகன் ஆகிய 2 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் அருப்புக்கோட்டை பெண் டிஎஸ்பி காயத்ரியை தாக்கியவர்களை திருச்சுழி டிஎஸ்பி ஜெகநாதன் மற்றும் அருப்புக்கோட்டை தாலுகா இன்ஸ்பெக்டர் செல்லப்பாண்டி தலைமையிலான போலீசார் வந்து தீவிரமா செஞ்சு தேடி ஒரு 7 பேரை கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில முக்கிய குற்றவாளியான முருகேசன் என்பவர் வந்து தப்பி ஓடிய நிலையில வந்து தனிப்படை போலீசார் வந்து தீவிரமாக தேடி வருகின்றனர்.
நன்றி அருண்குமார் முழு விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.